Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ளும் விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, எண்ணிய காரியங்கள் நடக்க உடனே இப்படி ஜெபியுங்கள். ஆம் பிரியமானவர்களே, நம்ம வாழ்க்கையில் நம்ம எண்ணின காரியங்கள் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ரொம்ப ஆசைப்படுவோம். அப்படி நம்ம எண்ணின காரியங்கள் நடக்கணும்னா நம்ம ஆண்டவர் சமூகத்தில் இப்படி ஜெபிக்கணும். அது எப்படி அப்படின்னு சொன்னினா,
இப்போ நம்ம பைபிளில் ஏசாயா 43ஆம் அதிகாரம் 19வது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வழியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். ஆமீன், ஹல்லேலூயா. இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், அது இப்போதே தோன்றும் அப்படின்னு சொல்கிறாரு. அதே போல் நம்முடைய ஆண்டவர்
நம்ம ஜெபிக்கிற ஜெபங்கள் ஆண்டவருக்கு ரொம்ப ரொம்ப பிரியமான ஒரு ஜெபமாக இருக்கணும். அது எப்படி நம்ம ஜெபிக்கிற ஜெபங்கள் ஆண்டவருக்கு பிரியமான ஜெபமா அப்படின்னு சொல்லி எப்படி கண்டுபிடிக்க முடியும் அப்படின்லாம் சொல்லி நமக்கு நிறைய கொஸ்டின்ஸ் வரும். இப்போ நம்ம ஜெபிக்கிற ஜெபங்கள் ஆண்டவருக்கு பிரியமாக இருக்கணும்னா முதல்ல நம்ம பாவங்கள்லேருந்து விடுதலை அடையணும். ஆண்டவர் சமூகத்தில் நம்ம பாவத்தை அறிக்கையிட்டு அதுலேருந்து வெளியே வரணும். இப்போ இந்திய சமுதாயத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம பாவங்களை சொல்லி அறிக்கையிடுறோம், பழையபடியும் அந்த பாவத்தை செய்யக்கூடாத நம்மளை நாம காத்துக்கணும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? பாவங்களை சொல்லி அறிக்கையிட்டுட்டு அகைன் பழையபடியும் அந்த பாவத்துக்குள்ளே போய் விழுந்துரும். அப்படி விழாமல் தன்னைத்தானே காத்துக்கொள்ளணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்தவர்களுக்காக ஜெபிக்கணும். நம்மள எத்தனை பேர் அடுத்தவங்களுக்கு ஜெபிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தெரியாதுன்னு தான் சொல்லணும். நிறைய பேர் பாருங்க, நம்முடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஜெபிக்கிறோம். ஆனால் பிறருக்காக ஜெபிக்க மறந்தவர்களாக இருக்கிறோம். ஆண்டவருடைய பிள்ளைகள் அப்படின்னு சொல்கிறோம். அதே போல் நம்ம மன்னிக்க கற்றுக்கணும்.
நிறைய பேர் என்ன பண்ணுறோம் அப்படின்னா மன்னிக்க மறந்தவர்களாக மாறி போகிறோம். ஆண்டவருடைய திருவசனத்தை நம்ம வாசிக்கிறோம், ஜெபிக்கிறோம், ஆண்டவரோடு உறவாடுறோம் அப்படின்னு சொல்லி அந்நிய பாஷ வரங்கள்லாம் நம்ம பெற்றிருக்கோம். ஆனால் நம்ம வாழ்க்கையில் மன்னிப்புங்கிறது இல்லாத ஒரு காரியமாக இருக்குது. மன்னிப்பு இருந்தால் தானே அந்த குடும்பத்துலனாலும் சரி, உறவுகள்னாலும் சரி, எங்கனாலும் ஒரு சமாதானம் வரும். மன்னிக்காம நம்ம ஒருத்தங்க நம்மளை காயப்படுத்திட்டாங்க, நம்ம மனசை ரணமாக்கிட்டாங்கன்னா நம்ம அவங்கள குறித்த ஒரு கசப்பு எங்கேயோ நம்ம மனசு ஓரத்தில் ஒட்டிக்கிட்டு தான் இருக்குது. அப்படி ஒட்டிக்கிட்டு இருந்த பிறகு நம்ம ஜெபிக்கிற ஜெபங்கள் நம்ம கேட்கப்படணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறோம். ஆனால் கேட்கப்படாது. அந்த கசப்பான அனுபவத்திலேருந்து நம்ம வெளியே வரணும். அடுத்தவங்களை மன்னிக்கணும். நம்ம எப்படி நம்மளை நேசிக்கிறோமோ அதே போல் பிறரையும் நேசிக்கணும். ஆமீன், ஹல்லேலூயா. நம்ம அடுத்தவங்களை மன்னிக்காம, அடுத்தவங்களை நேசிக்காம நம்ம ஆண்டவர் சமூகத்தில் மணிக்கூர் கணக்கில் இருந்து நம்ம ப்ரேயர் பண்ணினாலும் அந்த ஜெபங்கள் கேட்கப்படுமா அப்படின்னா கொஞ்சம் சந்தேகம்தாங்க. ஆண்டவர் என்ன சொல்லியிருக்கிறாரு? நீ உன்னை நேசிக்கிறது போல பிறரையும் நேசி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நம்ம என்ன பண்ணுறோம்? அந்த நேசங்கிறதே இல்லாமல் மாறி போயிட்டுருக்கு. அப்போ ஆண்டவர் நம்ம ஜெபிக்கிற ஜெபங்களை கேட்கணும்னா நம்ம அடுத்தவங்களை என்ன செய்யணும்? அன்பு கூறணும், அடுத்தவங்களை மன்னிக்க கற்றுக்கணும். இந்த காலகட்டத்தில் மன்னிப்புங்கிறதே காணாமல் போயிடுச்சுன்னே சொல்லுவேன். யாராவது ஒருத்தங்க ஒரு சின்ன தெரியாமல் ஒரு சின்ன தவறை செய்தால் வர அந்த தவறை மன்னிக்காத பட்சத்தில் தான் நிறைய பேர் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனால் ஆண்டவர் என்ன விரும்புகிறாரு? நம்ம அடுத்தவங்களை மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லி விரும்புகிறாரு. நம்ம எப்படி அடுத்தவங்களை மன்னிக்கிறோமோ அதன்படியே நம்மளையும் ஆண்டவர் மன்னிப்பார். உலகத்தில் ஆண்டவர் அந்த கல்வாரி சிலுவையில் தொங்கும் போது சைடில் இருந்த கள்வனுக்கு வரம் ரட்சிப்பு கொடுத்தார் அல்லவா? நம்ம அவருடைய பிள்ளை அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் நம்ம வாழ்க்கையில் யாராவது ஒரு கஷ்டத்தை கொடுத்துட்டாங்கன்னா அது மனசளவில் காயமாக வச்சுட்டு ஒரு கசப்பு தன்மையோடு தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். முதல்ல குடும்பத்துக்குள்ளேயே மன்னிப்பு இல்லை அப்படின்னு சொல்லுவேன். சகோதரன் சகோதரனை மன்னிக்கிறது இல்லை, சொந்த பந்தங்களை மன்னிக்கிறது இல்லை, சமாதான குலைச்சல் தான் எங்கே பார்த்தாலும் நிரம்பி இருக்கு. இப்படி நம்ம அடுத்தவங்களை மன்னிக்காம நம்ம செய்த பாவங்களை ஆண்டவர் மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம விரும்புகிறோம். இன்னைக்கு நமக்கு ஒருத்தங்க துரோகமே பண்ணியிருந்தாலும் நம்ம அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள மன்னிச்சு அதுலேருந்து நம்ம அந்த கசப்பான அனுபவத்திலேருந்து வெளியே வந்து ஆண்டவருடைய பிள்ளையாக மாறணும் அப்படின்னு சொல்லி தான் ஆண்டவர் விரும்புகிறாரு. நம்ம அடுத்தவங்களை மன்னிக்காம அடுத்தவங்க மீது ஒரு கசப்பான ஒரு எண்ணங்களோடு இருந்துட்டு ஆண்டவர் சமூகத்தில் போய் லட்சக்கணக்கில் நம்ம காணிக்க கொடுத்தாலும் அதை ஆண்டவர் அங்கீகரிக்க மாட்டார். பிரியமானவர்களே, கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் அந்த மன்னிப்பு அப்படிங்கிற அந்த இதை கொண்டு வரணும். அடுத்தவங்க மீது இரக்கம் நம்மளுக்குள்ள இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் பிரியப்படுறாரு. அதே போல் நம்ம ஜெபிக்கிற ஜெபங்கள் விசுவாசம் உள்ள ஜெபமாக இருக்கணும். நம்ம விசுவாசிக்காம என்னதான் ஜெபிங்க, அந்த ஜெபங்களுக்குள்ள உள்ள பதில் உடனே வரவே வராது. எதை ஜெபிக்கணுமோ என்ன ஜெபிக்கணுமோ அதை க்ளீனாக நம்ம வச்சுட்டு விசுவாசத்தோடு நம்ம ஜெபிக்கும்போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் அற்புதங்களை ஆண்டவர் நடத்துவார். நம்ம எந்த காரியங்களுக்காக எண்ணி ஆண்டவர் சமூகத்தில் ப்ரேயர் பண்ணிகிட்ருக்கிறோமோ அந்த காரியங்கள் கண்டிப்பாக நிறைவேறும். அதனால் நம்ம எண்ணின காரியங்கள் நடக்கணும், நம்ம விரும்பின காரியங்கள் நடக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் அடுத்தவங்களை மன்னிக்கிற அந்த குணநலங்கள் நமக்குள்ளே பெருகி காணப்படணும். இப்போ பைபிளில் பாருங்க, பேதுரு சிறைச்சாலையில் அடைக்கப்படுறாரு, சங்கிலியால் கெட்டப்படுறாரு. இந்த பேதுருக்காக அவருடைய சபையில் இருக்கிற நிறைய பேர் சேர்ந்து ஜெபிக்கிறாங்க. அந்த ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு பேதுருவோட அந்த சிறைச்சாலையில் கட்டி வச்சிருந்த அந்த சங்கிலியை தேவதூதர்கள் உள்ள இறங்கி தன்னால் அந்த சங்கிலி அவுந்து போகுது. அப்போ அந்த சிறைச்சாலை கதவுகளும் தன்னால் திறக்குது. உள்ளே இருக்கிற பேதுரு சிறைச்சாலையிலேருந்து வெளியே வராரு. பாருங்க, பெரிய அற்புதம். இது எதனால் அப்படின்னா பேதுருக்காக அந்த சபையில் உள்ளவங்க எல்லாரும் சேர்ந்து ஜெபிச்சாங்க. நம்ம வாழ்க்கையில் நம்ம அடுத்தவங்களுக்காக ஜெபிச்சிருக்கோமா? கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். அடுத்தவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா நம்ம ஜீசஸ், நம்ம ஏசப்பாவை அறிஞ்சிருக்கிறோம். எத்தனையோ மக்கள் ஆண்டவரை அறியாமல் ஏதோ ஒரு மூட நம்பிக்கையில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்காக நம்ம ஜெபிக்கிறோமா?
அவங்களுடைய சமாதானங்களுக்காக நம்ம ஜெபிக்கிறோமா? கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். இப்படி நம்ம அடுத்தவங்களுக்காக ஜெபிக்கும் போதும் அடுத்தவங்களுடைய மீது இருக்கிற அந்த மனக்கசப்புகள் நீங்க அவங்கள மன்னிக்கும் போதும் ஆண்டவர் மீது அளவு கடந்த விசுவாசங்கள் நம்ம வைக்கும் போதும் கண்டிப்பாக நம்ம ஜெபங்களை ஆண்டவர் கேட்பாரு. நம்ம எண்ணின காரியங்கள் உடனே நடக்கணும்னா, நம்ம எண்ணின காரியங்களில் ஒரு அற்புதத்தை பெற்றுக்கொள்ளணும்னா, இதெல்லாம் நம்ம செய்யும் போது ஆண்டவர் நம்ம ஜெபத்தை கேட்டு நம்ம எண்ணின காரியங்களில் ஒரு பெரிய விடுதலையை தந்து ஒரு பெரிய அற்புதத்தை கண்டிப்பாக இன்றைய நாளில் செய்வார். இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றியப்பா. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் அப்பா கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அவங்க வாழ்க்கையில எண்ணின காரியங்கள் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி ஆவலோடு ஜெபிக்கிற மக்கள் உண்டு ஆண்டவரே. எந்த காரியங்களில் அப்பா அவங்க அற்புதங்கள் நடக்கணும் அப்படின்னு சொல்லி விசுவாசத்தோடு ஜெபிக்கிறாங்களோ அந்த காரியங்களில் ஒரு பெரிய அற்புதத்தை அப்பா நீங்கள் செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. அதிசயத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் எண்ணின காரியத்தில் ஒரு பெரிய அற்புதம் செய்ய போவதற்காக நன்றியப்பா. அதிசயம் செய்வதற்காக நன்றியப்பா. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்கள் பொறுப்பெடுத்து வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமீன், ஆமீன். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எண்ணின காரியங்களை ஆண்டவர் உடனே நடத்துவார். கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா.